என்னமோ எங்க அப்பாவோட ஆட்சியில மட்டும்தான் இந்த கிட்னி திருட்டு இல்ல கிட்னி முறைகேடு நடக்குது அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்காங்கங்க. இத வந்து எம்எல்ஏ ஒருத்தர், அதுவும் எங்க கட்சிக்கார எம்எல்ஏ ஒருத்தர், திருச்சியை சேர்ந்த கதிரவன்றவர் பேசியிருக்காரு.
எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தாதான் மாட்ட முடியும்.
ஏங்க, ஒரு கிட்னி வித்தா எனக்கு 2ல இருந்து 3 லட்சம் ரூபா வரைக்கும் கமிஷனா கிடைக்கும். அதை வச்சு நான் நல்லா சம்பாதிச்சுக்கிறேன். நீங்களும் கிட்னியை வீங்க, கிட்னியை வித்து சம்பாதிங்க, சம்பாதிச்சு பொழைக்கிற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி நியாயமா தானே பேசியிருக்காரு. இதுல தப்பு என்னங்க இருக்கு? அதுக்கு உடனே ஆளாளுக்கு பாத்தீங்களா உங்க கட்சிக்காரவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அப்ப நீங்க எல்லாம் கிட்னி திருட்டுல தான் ஈடுபட்டு இருக்கீங்க, கிட்னி திருட்டு கிட்னி திருட்டு கிட்னி திருட்டுன்னு அதையே சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க தான் திராவிட மொழியில கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு அழகான வார்த்தை கொடுத்துருக்கோம். அப்புறம் என்னங்க, அப்படி இருக்கும் போதும் என்னமோ நாங்களா பண்ற மாதிரி உங்களுக்கு வேணும்னா உங்க கிட்னியை வித்துருங்க, வித்து அதுல வர காசை வச்சு பொழப்ப நடத்துங்க. அதுவும் இல்லாம இவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவங்க அப்பா 14 கோடிக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று வச்சிருக்காராம். அந்த காரை நான் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊர்ல இருக்க 50 பேரோட கிட்னியை வித்தா கூட கார் வாங்க முடியாது அப்படின்னு ரொம்ப கலகலப்பா பேசிட்டு இருந்தாருங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? அவ்வளோ யதார்த்தமா மக்களோட அவ்வளோ ஒன்றி போன ஒரு நபரால மட்டும்தான் இப்படியெல்லாம் மக்கள் கிட்ட பேச முடியும். அதை எவனோ வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு விட்டு பாத்தீங்கல்ல, திருச்சி ஹாஸ்பிட்டல்ல மட்டுமே இந்த கதிரவனோட தலைமையில 252 பேருக்கு கிட்னியை திருடி இருக்காங்கங்க. இந்த கட்சி என்ன பண்ணுது, இது எல்லாத்தையுமே வேடிக்கை தான் பாத்துட்டு இருக்கு, ஒண்ணுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க, நாங்க ஒண்ணும் யாருக்கும் தெரியாம அவங்களோட கிட்னியை ஒண்ணும் முறைகேடு பண்ணலையே. அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் பணம் அதுல கொடுக்கத்தானே செய்யறோம். என்னமோ நாங்க என்னமோ எடுத்து எங்க கல்லால போட்டுக்கிற மாதிரி எங்க கிட்ட வந்து கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதுக்கும் எங்க அப்பா தக்க நடவடிக்கை எடுப்பாரு, அதுக்கான சொல்யூஷனையும் கொடுப்பாரு. நீங்க சும்மா சும்மா எல்லாத்துக்கும் எங்க நைனாவே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. இது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எங்க அப்பாவை தான் குறை சொல்றாங்கன்னு பார்த்தா எங்க சின்னவரையும் சும்மா விடலைங்க. இன்னையோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சினிமா துறைக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சாம் ஒரு தலைவரா. அதுவும் இல்லாம இவங்க ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது சக கலைஞருக்கு வாழ்த்து சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? இன்னையோட பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு உங்களோட கூலி படம் ரிலீஸ் ஆகுது, அது ரொம்ப நல்ல படமா வந்திருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல ஒரு ட்விட்டு போட்டாரு. இதுல தப்பு என்ன இருக்கு? இது ஒரு குத்தம்னு ஆளாளுக்கு எங்க அண்ணனை போட்டு அடிக்கிறாங்கங்க. அங்க துப்புரவு பணியாளர்கள்லாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அங்க போய் பார்க்க முடியல.
சரிங்க, இதுக்கு போட்ட மாதிரி ட்விட் ஒண்ணு போட முடியல, ஒரு வீடியோ பைட்டு கொடுக்க முடியல, ஆனா உங்களுக்கு கூலி படம் பார்க்க நேரம் இருக்கா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேக்குறீங்க. எங்க சின்னவர் இந்த நாட்டுக்காக உழையா உழைச்சு ஓடா தேய்றாருங்க. அவரோட உழைப்பை பத்தி உங்களுக்கெல்லாம் என்னங்க தெரியும்? அப்பேற்பட்ட மனுஷனை போய் இப்படியெல்லாம் கேள்வி கேக்குறீங்களே, அதெல்லாம் நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி பாத்தீங்கல்ல, இந்த மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஓடா தேயக்கூடிய எங்களுடைய சின்னவருக்கு தாங்க பொக்கே கொடுக்க போறோம். இந்த எதிர்கட்சிக்காரவங்க எல்லாம் தூண்டி விட்டு இந்த மக்கள் இந்த மாதிரி எல்லாம் பேச வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த தமிழ்நாட்டுல மட்டுமே ஏகப்பட்ட அரசு பள்ளிகளை எங்க அப்பா கட்டியிருக்காருங்க. அங்க மாணவர்கள் எல்லாம் சேர்க்கையெல்லாம் நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நாட்டுல எல்லா மாணவர்களும் படிக்கிறாங்க, எல்லா இளைஞர்களும் படிச்சு நல்ல அறிவோடு இருக்காங்கன்னா அதுக்கு எங்க அப்பா மட்டும்தாங்க முக்கிய காரணம்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல 207 ஸ்கூல்ல எந்த மாணவர் சேர்க்கையுமே நடக்கல. அதுவும் இந்த கல்வியாண்டு ஆரம்பிச்சிருக்கு பாத்தீங்களா, இதுல 0 மாணவர் சேர்க்கை தான் நடந்திருக்கு. ஏன் அரசு பள்ளியில யாருமே வந்து சேர மாட்டேங்கிறாங்க? அப்ப அரசு பள்ளியோட தரம் அவ்வளோ கேவலமா போயிடுச்சா? மாணவர்களை வந்து சேர்க்க முடியாத அளவுக்கு இவ்வளவு குறைகள் இருக்கு அப்படின்னா எதுக்கு இந்த அரசாங்கம் அரசு பள்ளியெல்லாம் தனியார் மயமாக்கிட்டு அந்த மாணவர்களுக்கு பணம் கட்ட முடியாத மாணவர்களுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது தானே? இதுக்கு எதுக்குங்க உங்க கவர்மெண்ட் ஸ்கூல் நடத்தணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், எங்க அப்பா காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டமே கொண்டு வந்திருக்காருங்க. மாணவர்களுக்கு சாப்பாடெல்லாம் போடுறாரு. முன்னாடியெல்லாம் மதிய உணவு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ காலை உணவு, மதிய உணவு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்து மாணவர்களை எப்படியெல்லாம் உத்வேகப்படுத்த முடியும், அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு நபரை பார்த்து வாய் கூசாம இப்படி எல்லாம் கேட்க எப்படிதான் உங்களுக்கு எல்லாம் மனசு வருதோ? யாருமே அரசு பள்ளியில சேரல அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல வாழக்கூடிய அனைவருடைய பொருளாதாரமும் உயர்ந்திருக்குங்க. பொருளாதாரம் யாரால உயர்ந்தது? எங்க அப்பாவால மட்டும்தாங்க உயர்ந்தது. அதனாலதான் பணம் கட்டி பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இதெல்லாம் நினைச்சு பெருமைப்படுவீங்களா? அதை விட்டு ஏன் அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கையே இல்ல அப்படின்னு வருத்தப்படுவீங்களா? இன்னாத்த சொல்ல, காலை உணவு திட்டம்லாம் எங்க அப்பா கொண்டு வந்துக்கிறாரு அப்படின்னு எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருந்தேன். அவரு பேர்ல ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உப்புமால யாரோ பள்ளிய போட்டுக்கிறாங்க. என்ன கதை பாத்தீங்கல்ல? எங்க அப்பாவோட பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாணவர்கள் உயிரோட யாரோ விளையாடி இருக்காங்க. எங்க நடந்திருக்கு அப்படின்னா, கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய வலங்கைமான் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துலதான் அங்க ஒரு அரசு பள்ளி இயங்கிட்டு இருக்கு. அதுல முதலமைச்சரோட காலை உணவு திட்டத்தின் கீழே இன்னைக்கு உப்புமா கொடுத்திருக்காங்க. அந்த உப்புமால யாரோ வேணும்னே பள்ளியை போட்டிருக்காங்க. பாதி மாணவர்கள் சாப்பிட்டிருக்காங்க. அதன் பிறகுதான் பள்ளி கிடந்ததை பார்த்துட்டு மாணவர்கள் எல்லாரையுமே கும்பகோணம் அரசு மருத்துவமனையில அனுமதியும் பண்ணியிருக்காங்க. அவங்க சிகிச்சையும் எடுத்துட்டு வராங்க. இப்படி இருக்கும் பொழுது அந்த பள்ளியை உப்புமால போட்டது எங்க அப்பா தான் சொல்றாங்க. ஏங்க, அவரே ரோடு ஷோ பண்றதுல பிஸியா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பள்ளிய அப்படியே அடிச்சு கொன்னு அதை அங்கேருந்து எடுத்துட்டு வந்து எங்கேயோ கும்பகோணம் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல வந்து உப்புமால போட போறாரா? இல்ல அவர் தான் யாருக்கிட்டாவது போட சொல்லுவாரா?
இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட உயிரும் அவ்வளவு முக்கியங்க. வாயில்லா ஜீவன்களுக்காகவே போராடக்கூடியவர் அவரு. அப்படி இருக்கும் பொழுது மாணவர்கள் மேல எப்படிங்க அக்கறை இல்லாம இருப்பாரு? ஏதோ கவனக்குறைவால ஒண்ணு ரெண்டு நடந்திருக்கும், அத போய் பெரிய குத்தம்னு சொல்லிட்டு வரீங்க பாத்தீங்களா? தொடர்ந்து இந்த அரசு பள்ளியை பத்தி குற்றச்சாட்டா சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்காகவே இப்போ ஒரு நியூஸை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சாத்தான்குளம் கிட்ட ஒரு அரசு பள்ளி இயங்கிட்டு இருக்கு. ஒரு மாணவனுக்காக ஒரு அரசு பள்ளிங்க. எங்கேயாவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரியான ஒரு தகவல் எந்த ஊர்லயாவது நடந்திருக்கா? ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம அப்பா படிக்கணும்னு நினைக்கிற ஒரு மாணவன் கூட படிப்பு இல்லாம போக கூடாது அப்படின்றதுக்காக அவருக்காகவே ஒரு ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருக்காக ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு ஹெச்எம் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வேற கொடுக்குறாங்க. இவ்வளோ நல்ல விஷயம் நடக்குதே, இதை எதிர்கட்சிக்காரவங்க எல்லாம் கேட்டுட்டு சும்மாவா இருப்பாங்க? உடனே ஒரு மைக் எடுத்துட்டு ஒரு மீடியாக்காரர் அனுப்பிட்டாங்க. அவரு அங்க வந்து
இல்லை, எத்தனை பிள்ளைகள் தான் இருக்குது? ஒரு ஸ்டூடெண்ட் தானா?
ரிப்போர்ட்டர் அதாவது இப்போ நான் பதில் சொல்லக்கூடாது, ஹெச்எம் தான் சொல்லணும்.
இல்லை இல்லை, நீங்கள் வேலை பார்க்க இங்கே உள்ள டீச்சர்ஸ் தானே?
வேலை பார்த்தாலும் நான் பதில், அது அவரு இருக்காங்களே.
இல்லை, வேறு யாரும் இந்த ஒரு பையன் தான் இருக்கான், வேறு யாருமே இல்லையா? தான் கேட்டேன்.
அதான்.
ஒரு பையனுக்காக எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் கட்டுறீங்க, அதுவும் உங்களுக்கு எல்லாம் 1 லட்சம் ரூபாய் சம்பளமாமே, யாரு கொடுக்குறா, என்ன நடக்குது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்வியா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இதை நீங்க பாராட்டணும். 10 பேர் 15 பேர் இருந்தாலே பள்ளியை மூடிட்டு போறவங்க எங்க? ஒருத்தருக்காக ஒரு பள்ளிக்கூடம் நடத்துற எங்க அப்பா எங்க? இந்த மாதிரி அவர் பண்ற நல்லதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஏதோ உப்மால பள்ளி கிடந்தது, பள்ளிக்கூடத்துல மாணவர் சேர்க்கை நடக்கல, அப்படி இப்படின்னு குறையெல்லாம் சொல்றீங்கல்ல. பாத்தீங்கல்ல எங்க அப்பாவோட நல்ல ஆட்சி எப்படி இருக்குன்னு. இதுக்காகவே இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே எங்களுடைய பாசமிகு தந்தைக்கு தாங்க கொடுக்க போறோம். நாமக்கல் மாவட்டத்துல ஒரு எஸ்ஐ இருக்காரு. அவரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவி நடந்து போயிட்டு இருக்காங்களே, நம்ம கார்ல ஏத்திட்டு போய் கல்லூரியில இறக்கி விட்டுறலாம் அப்படின்ற நல்ல எண்ணத்துல அந்த மாணவியும் மாணவியோட தந்தையும் கார்ல ஏத்தி அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த மாணவி யாரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கெல்லாம் உணவு விநியோகம் பண்ணக்கூடியவரோட பொண்ணுதான். அவங்க அப்பா உணவெல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வந்த எஸ்ஐ வந்து அந்த பொண்ணை அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட அப்பாவையும் அவங்க கார்ல ஏத்திட்டு லிஃப்ட் கொடுக்கலான்னு போயிருக்காருங்க. அவங்க அப்பா போன் வந்து அவசர அவசரமா போற வழியில இறங்கிட்டாரு. இவரு சரி அந்த பொண்ணு இங்க இருந்து தனியா நடந்து போகணுமே அப்படின்றதுக்காக லிஃப்ட் கொடுக்கலான்னு போயிருக்காருங்க. பாத்தீங்கல்ல, அவருக்கு எவ்வளவு ஒரு மனிதாபிமானம் இருந்தா ரோட்ல நடந்து போற ஒரு பொண்ணுக்காக லிஃப்ட் கொடுத்துருப்பாரு.
Yeah, boy.
ஏதோ போகும்போது தெரியாம கை கால் பட்டிருக்கு, அதுக்கு உடனே அந்த பொண்ணு அவர் என்ன பாலியல் ரீதியா தொந்தரவு பண்றாரு, என்கிட்ட அத்தை மீறாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஓடுற வண்டியில கத்தி பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாங்கங்க.
போது காரில் தனியாக இருந்த மாணவியிடம் சிறப்பு எஸ்ஐ பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த மாணவி அதிர்ச்சியில் கத்தி கூச்சலிட்டுள்ளார். பின்னர் பாதி வழியிலேயே காரிலிருந்து இறங்கி மாணவி சென்றுள்ளார்.
என்ன நடக்குது பாத்தீங்களா? மனிதாபிமான அடிப்படையில ஒரு காவலர் உதவி பண்ணிருக்காரு.
ஏதோ தெரியாம கை கால் பட்டுருச்சு, அது ஒரு குத்தம்னு இப்படியாமா கத்துவ நீ? இதனாலதான் காவலர்கள் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. குடும்ப தலைவிகள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட கஷ்டத்தெல்லாம் போக்கணும் அப்படின்றதுக்காக எங்க அப்பா மாசம் மாசம் எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுத்துட்டு இருந்தாரு. மத்த கட்சியெல்லாம் உதவித்தொகைன்னு சொல்லுவாங்க, ஆனா எங்க அப்பா உரிமை தொகைன்னு ஒரு பேரை கொண்டு வந்தவருங்க. அவரை போய் பாதி பேருக்கு தான் கொடுக்குறாங்க, மீதி பேருக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுவும் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு குற்றம் சொல்றாங்க. யாராவது இந்த மாதிரி ஒரு உரிமை தொகைன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? கொண்டு வந்து அத்தனை கோடி பெண்களுக்கு கொடுத்தவர் எங்க நைனா. அதெல்லாம் பேச மாட்டாங்க. அதுக்கு ஏதோ ஒரு சில தகுதி வேணும்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? தகுதி இருக்கிற பெண்களுக்கு தானே வழங்க முடியும். எல்லாருக்குமே கொடுத்தா கஜானா காலி ஆயிடாதா? இந்த நல்ல இடத்துல தகுதி இருக்க பெண்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி மாத்திட்டு இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுல, அதனால யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் வரலையோ எல்லாருக்குமே 1000 ரூபாய் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த எதிர்கட்சிக்காரவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? பெண்கள் எல்லாம் தூண்டி விட்டு, பாத்தீங்கல்ல 4.5 வருஷமா உங்களுக்கு பணமே கொடுக்கல, இப்பதான் பணம் கொடுக்குறாங்க, அதனால அவருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படி இப்படின்னு பெண்களோட மனசெல்லாம் மாத்திருக்காங்க. ஒரு காலேஜ்ல இருந்து சர்வே எடுத்திருக்காங்க.
ஸ்டாலின் பிரம்மாஸ்திரமாக கருதி கொண்டிருப்பது மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தான். மாதம் 1000 ரூபாய் பெறும் பெண்கள் கட்டாயமாக தனக்குத்தான் வாக்களிப்பார்கள் என மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அந்த மனக்கோட்டை மீது கல்லெறிந்திருக்கிறது இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தின் ஆய்வு முடிவுகள்.
இந்த மாதிரி அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களான்னு. அதுக்கு குடும்ப தலைவிகள் எல்லாம் எங்க ஓட்டு அவரு கிடையாதுங்க, 1000 ரூபாய் கொடுக்கல அதனால நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த பெண்களுக்கு நன்றியே இல்லைங்க. பொதுவாவே ஒருத்தவங்க ஒரு நல்லது செஞ்சா அவங்களை காலம் பூரா மறக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா உங்களுக்காக எவ்வளவு நல்லதெல்லாம் பண்ணிருக்காரு. உங்க புருஷன்லாம் கள்ளச்சாராயம் கூட செத்து போனா 10 லட்ச ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. ஓசியில நீங்க எல்லாம் போறதுக்கு பஸ் விட்டுருக்காரு. ஓசியில ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. நீங்க இந்த பவுடரு லிப்ஸ்டிக் எல்லாம் போடுறீங்களே, அதெல்லாம் யாரு காசுங்க? எங்க அப்பா கொடுத்த 1000 ரூபாய். அந்த நன்றியே இல்லாம இன்னைக்கு அவரையே தப்பா பேசுறீங்களே. ச்சே, இதனாலதான் இந்த தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றது. இன்னைக்கு நம்ம ஷோல வாயை மூடிட்டு சும்மா இருந்திருந்தாலாவது பேர் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு ஓடி ஓடி உதவி பண்றன்ற பேர்ல பேரை கெடுத்துட்டு கேச வாங்கின அந்த எஸ்ஐக்கு தான் ஒரு கொட்டை போட போறோம்.